Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Rajini, Ajith போன்ற முன்னணி நடிகர்கள் அனைவரும் வியாபார பங்கீட்டு முறையில் மட்டுமே நடிக்க வேண்டும் என தயாரிப்பாளர்கள் சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரில் நடைபெற்ற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் 23 தீர்மானம் நடைபெற்றது. அதன்படி முன்னணி நடிகர்களின் திரைப்படங்களை 8 வாரங்களுக்கு பிறகு ஓடிடியில் வெளியிட வேண்டும் என்றும், சிறிய முதலீட்டு திரைப்படங்கள் 4 வாரங்கள் கழித்து ஓடிடியில் வெளியிட வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. திரைப்படங்களில் நடித்துக்கொண்டு ஓடிடி வெப் சீரிஸ்களில் நடிக்க செல்லும் நடிகர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவது இல்லை என்றும், திரைப்பட விமர்சனம் என்ற பெயரில் வரம்பு மீறி செயல்படும் யூடியூப் சேனல்கள் மீது சட்ட ரீதியாகவும் துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவை தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்றும், அதேபோல ரஜினி, அஜித், தனுஷ், சிம்பு, விஷால் போன்ற முன்னணி நடிகர்கள் அனைவரும் வியாபார பங்கீட்டு முறையில் மட்டுமே நடிக்க வேண்டும் உட்பட 23 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனிடையே பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் வாசிக்கப்பட்ட போது தீர்மானங்கள் புரியவில்லை, மீண்டும் வாசிக்க வேண்டும் என நிர்வாகிகள் கூறியதால் இருதரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.